இங்க பாருங்க, வெளிச்சத்தையும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டாக கர்த்தர் ஆளும்படி பகலை ஆள சூரியனையும் இரவை ஆள சந்திரனையும் கர்த்தர் படைத்தார். இந்த பூமியில இருள் இருந்தது. இருளையும் வெளிச்சத்தையும் பிரிக்கத்தக்கதாய் கர்த்தர் இங்கு ஒரு வெளிச்சத்தை உண்டாக்குகிறார். அப்ப இயேசுதான் உண்மையான வெளிச்சம், இயேசுதான் உலகத்தின் ஒளி. இயேசு உங்கள் வாழ்க்கையில வந்தால் முதலாவது என்ன நடக்கும்னா, இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் உள்ள வித்தியாசம் உங்க வாழ்க்கையில நடக்கும். உங்களுக்கு புரியுதுன்னு நான் நம்புறேன். இருளான வாழ்க்கை, பாவமான வாழ்க்கையிலிருந்து ஒரு வித்தியாசப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்குள்ளே முதலாவது வரும். யார் வந்தா வரும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே வந்தால் வரும். இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது? ரட்சிக்கப்படும் முன்னாடி கவனிங்க, அப்ப இயேசு என்கிற ஒளி உங்களுக்குள்ள என்ன பண்ணல, வரல. அப்ப தண்ணி அடிக்கிறவனோட தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தோம், குடிக்கிறவனோட குடிச்சுக்கிட்டு இருந்தோம், பொய் பேசுறவனோட பொய் பேசிக்கிட்டு இருந்தோம், சினிமா பாக்குறவனோட சினிமா பார்த்துக்கிட்டு இருந்தோம், வஞ்சகர்களோட வஞ்சகம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், மாய்மாலம் பண்ணுகிறவனோட மாய்மாலம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், கோபக்காரனோட கோபப்பட்டுக்கிட்டு இருந்தோம், பகைக்கிறவனோட பகைச்சுக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் இருளின் ஆவிகள். ஆனால் இயேசு உங்களுக்குள் வரும்போது, இந்த வெளிச்சம் வரும்போது என்ன சொல்ல, இருளையும் வெளிச்சத்தையும் பிரிக்கத்தக்கதாய் அவர் வானத்திலே ஒரு சுடரை உண்டாக்கினார். ஏசப்பா உங்க வாழ்க்கையில வந்துட்டாருன்னா, இந்த வெளிச்சம் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா நடக்கிற முதலாவது காரியம் உங்கள் வாழ்க்கை வித்தியாசம் அடையும்.